வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, BSF அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் வந்து கான்ஸ்டபிள் ட்ரேட்ஸ்மேன் கால்பர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா constable tradesman, male and female இருவரும் இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதற்கான சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,700 69100 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டோட்டலாக எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் என பிரித்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு போஸ்டிங்கான வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க, டோட்டலாக எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1763 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்ததாக வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லிருந்து 23 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இது எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்கன்னா 1 ஆகஸ்ட் 2019 அன்று படி வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கடுத்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள், எஸ்சிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதர ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. அதுக்கடுத்த இதற்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன், அதாவது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக வித் 2 வருடங்கள் ரெஸ்பெக்டிவ் ட்ரேட்ஸில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக இவங்க கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு ட்ரேடில் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து முடித்திருக்கணும், வித் 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும், அல்லது டிப்ளமோவில் வந்து இங்கே கொடுத்துருக்கிற ட்ரேடில் வந்து நீங்கள் முடித்திருக்க வேண்டும். ஸோ இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் இருந்தால் நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க முறை பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும். ஸோ பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க, இதில் பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் இரண்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீட் பண்ணி பார்த்துங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன், டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்புகளில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.